நினைத்தாலே முக்தி தரக்கூடிய திருக்கோயில் அப்படின்னு நான் சொன்னோன்னே உங்களுக்கு நினைவுக்கு வந்திருக்கும். உலக புகழ்பெற்ற திருவண்ணாமலையை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த திருக்கோயிலை பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 142 சன்னதிகளுக்கு மேலே இருக்குது. ஏகப்பட்ட சிவலிங்கங்கள் இருக்குங்க, எண்ணிக்கையிலே கிடையாது. அந்த அளவுக்கு மிகப்பெரிய சிவலிங்கங்கள் கொண்ட திருக்கோயில் இது. இந்த திருக்கோயிலில் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் தீர்த்தங்கள் இருக்குது, மிகப்பெரிய ராஜகோபுரங்கள் இருக்குது, ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. இந்த மலையையும் சுற்றி கிட்டத்தட்ட வந்து இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நிருதிலிங்கம், வர்ணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், ஈசானியலிங்கம்னு ஏகப்பட்ட லிங்கம் இருக்குது. ஆனால் நம்ம இந்த லிங்கங்களெல்லாம் பார்த்துருப்போம், கிரிவலம் வந்திருப்போம், அண்ணாமலையாரை தரிசனம் பண்ணியிருப்போம், உண்ணாமலை அம்மனை தரிசனம் பண்ணியிருப்போம், ஏன் மலையே மேலே கூட உச்சியில் போய் ஏறி பார்த்துருப்போம். ஆனால் இங்கே முன்னாடி வரும் பொழுதே ராஜகோபுரத்திற்கு அடுத்த கோபுரத்துக்கும் இடையில் ஆயிரம் கால் மண்டபம் பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா பாதாள லிங்கம்னு ஒரு லிங்கம் இருக்குது. இந்த லிங்கத்துக்கு நம்மள பலரும் போயிருக்க மாட்டோம். ஏன் அப்படின்னா நம்ம சாமி கும்பிட்டுட்டு வெளியில் வந்தால் போதும் அப்படின்ற அளவுக்கு அங்கே கூட்டம் இருந்திருக்கும். அதனால் இந்த பாதாள லிங்கத்தை நம்ம கவனிச்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப கம்மி. இந்த பாதாள லிங்கம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சிறப்பு வாய்ந்த ஒரு லிங்கம் அப்படின்னு சொல்லலாம். இந்த லிங்கத்தை வழிபட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு மரண பயமே இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அதோடைய காரணம் என்ன, பின்னணி என்னங்கிறத தெளிவாக பார்க்கலாம் வாங்க. ஆயிரம் கால் மண்டபத்தோடைய இடதுபுறம் தான் இந்த சன்னதிக்கு போகிறதுக்கான பாதையானது அமைந்திருக்கு. இந்த சன்னதிக்குள்ளார் நீங்கள் நுழைஞ்சு வந்த உடனே பார்த்தீங்க அப்படின்னா ரமண மகரிஷி இங்கே தவம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் குறித்த விஷயங்கள் எல்லாமே எழுதியிருப்பாங்க, அவருடைய ஃபோட்டோ வச்சுருப்பாங்க. இதெல்லாம் தாண்டி நீங்கள் உள்ளார வந்தீங்க அப்படின்னா அங்கே ஒரு சன்னதியானதாக இருக்கும். அதுதான் பாதாள லிங்கத்தோடைய சன்னதி. ஆனால் இவ்வளோ வசதிகளோட மேற்கூரை இருக்குது, கீழே பாதாள லிங்கத்துக்கு கீழே போனீங்கன்னா ஒரு மாதிரி வாமா இருக்குது, ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ரமண மகரிஷி இங்கே வந்து தவம் செஞ்சப்ப இது எதுவுமே இங்கே கிடையாதுங்க. அப்போ வந்து வெறுமனே ஒரு மண்டபமாக தான் இருக்குது. அந்த ஒரு பழைய ஃபோட்டோவும் இங்கே வச்சுருக்காங்க, அதையும் நம்ம பார்க்கலாம். 17 வயசு மட்டுமே நிரம்பிய ஒரு சின்ன பையன்தான் அவர். அப்போ ஏன் அவர் இங்கே வரணும், என்ன ஏதுன்னு பார்த்தீங்கன்னா இவர் பூர்வீகம் வந்து விருதுநகர் மாவட்டம். இவர் மதுரைக்கு ஒரு உறவினருடைய வீட்டுக்கு பிறந்தப்ப அவருடைய 16வது வயசில் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு மரண அனுபவமானது ஏற்படுது. சொல்லுவாங்களே, மரணத்தையே போய் பார்த்துட்டு வந்துட்டாங்க, தொட்டுட்டு வந்துட்டாங்கன்னு, அது மாதிரி ஏதோ ஒரு அனுபவம் அவருக்கு வருது. அதுக்கப்புறமா தான் யார், மரணம்னா என்னன்னு சொல்லி அவர் யோசிக்க ஆரம்பித்தது தான் அவர் 1896 செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி திருவண்ணாமலையை வந்தடைய வச்சது. அவர் வந்து இங்கே பாதாள லிங்கத்தில் வந்து மிகப்பெரிய அளவில் தவமானது இருக்கார். அவர் தவம் இருக்கும் பொழுது இவருடைய பின்னணி என்ன, இவர் யார் என்னன்னு எதுவுமே தெரியாத சின்ன பசங்க இவர் மேலே வந்து கல்லெல்லாம் விட்டு எறிஞ்சு விளையாடிட்டு இருந்திருக்காங்க. மழை வெயில்னு பாராமல் அவர் பாட்டும் தவம் இருந்துகிட்டே இருந்ததுனால அவர் மேலே வந்து அங்கங்கே பூச்சிகள் புற்றே கட்ட தொடங்கிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. சேஷாத்ரி சுவாமிகள் தான் இவர் இந்த நிலையிலேருந்து மீட்டெடுக்கிறாரு. ரமண மகரிஷிக்கு அப்புறமா பாதாள லிங்கமானது ரொம்பவே புகழ் அடைஞ்சது அப்படின்னு சொல்லலாம். இந்த இடத்துக்கு வந்து யாரெல்லாம் தவம் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு மரண பயம் இருக்காது அப்படின்னு ஒரு நம்பிக்கையும் பரவ ஆரம்பிச்சது. இந்த திருக்கோயில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரொம்பவே வளர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். எங்கே பார்த்தீங்க அப்படின்னாலும் மின் விளக்குகள் இருக்குது. ஒரு சில இடங்களில் பார்த்தீங்க அப்படின்னா அமர்வதற்கு சரியான தரை வசதிகள் இருக்குது. இந்த திருக்கோயிலில் இருக்கக்கூடிய இறைவனை தரிசிக்கிறதற்கு உள்ளார டியூப்லைட் போட்டிருக்காங்க, அகல் விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுருக்காங்க. ஒரு சில சமயம் வந்து எதுவுமே இல்லாமல் ஒரு ஆள், அதுவும் 17 வயசு பையன் இங்கே எப்படி தவம் பண்ணி இருந்திருப்பார் அப்படின்னு யோசிச்சு பார்த்தா ரொம்பவே மிரட்சியாக இருக்குது.
இப்போ நாம் ரமண மகரிஷியை பற்றி பார்த்துட்டோம், பாதாள லிங்கத்தை பற்றி கொஞ்சம் பார்த்துட்டோம். வாங்க இப்போ பாதாள லிங்கத்தை தரிசனம் பண்ண போகலாம். இங்கே பாதாள லிங்கத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா முன்பு இல்லாத மாதிரி இப்போ வந்து கூண்டுகள்லாம் அமைச்சு கீழே போய் பார்க்குறதுக்கான சில வசதிகள்லாம் ஏற்படுத்தியிருக்காங்க. முன்பு நம்ம அந்த நந்தி வரைக்கும் போய் பார்க்கலாம். இப்போ வந்து பூட்டி இருக்குது அப்படிங்கிறதுனால நம்மளால் போக முடியல. முன்பு ஒரு நாள் நாங்கள் உள்ளார போகும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் பின்னாடி வந்து அப்போ ரொம்பவே இருட்டாக இருந்தது. அப்போ இந்த லைட்டெல்லாம் இல்லை. அப்போ வந்து பின்னாடி ஒரு ரொம்ப மூச்சு விடுற சவுண்டு மட்டும் எங்களுக்கு கேட்டுகிட்டே இருந்தது. பின்னாடி பார்த்தீங்கன்னா கருமையான நிறத்தில் ஒருத்தர் உட்காந்து தியானம் பண்ணிக்கிட்டு இருந்தார். அவரை பார்த்து நாங்கள் கொஞ்சம் பயந்துட்டோம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இங்கே கூடிய இருக்க லிங்கத்தை பார்த்தீங்க அப்படின்னா பாதாள லிங்கத்துக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா அழகான கூரைகள்லாம் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நந்தியெல்லாம் இருக்குது. ரெண்டு பக்கமும் சரம் விளக்குகள்லாம் தொங்க விடப்பட்டிருக்கு. நீங்களும் இந்த இறைவனை வேண்டிக்கங்க, நல்லதே நடக்கும். யாத்ரிகனின் ஆன்மீக யாத்திரை தொடரும்.